இந்த பிரபஞ்சம் ஏன் இத்தனை மதங்களை சுமந்திருக்கு, ஏன் இப்படிலாம் நமக்கு நடக்குது அப்படின்னுங்கிற சூட்சுமம் ஒரு சின்ன பழமொழியில தான் இருக்குது. ஒரு வரி பழமொழியில தான் இந்த பிரபஞ்சத்தின் சூட்சுமமே அடங்கியிருக்குது. பல மதங்கள் தோன்றினதும் அதோட ஆன்சரும் இந்த ஒரு பழமொழி தான். நம்மளோட கஷ்டங்கள் நிரந்தரமாக போகணும் அப்படின்னாலும் இந்த ஒரு பழமொழி தான் சூட்சுமம். ஏன் காய்கறிகள்லாம் இனிக்குது, ஏன் காய்கறிகள்லாம் கசக்குது, ஏன் சில காய்கறிகள் துவக்குது, இதுக்கும் அந்த ஒரு பழமொழி காரணம் தான். ஏன் கறி சாப்பிடக்கூடாது, ஏன் கறி சாப்பிட்றாங்க, இதுக்கும் அந்த பழமொழி தான் காரணம். உன்னெல்லாம் ஏன்டா பார்த்தேன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுக்கும் இந்த பழமொழி தான் காரணம். ஒரே பழமொழி தான். என்ன? விதியை மதியால் வெல்ல முடியுமா? விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தன் நமக்கு பிரச்சனை பண்ண வர்றான், அவனை எப்படி டார்கெட் பண்ணி அவனை விலக்கி விடுறது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். அது கிடையாது. அதை ஒரு சிங்கமோ ஒரு புலியோ நாயோ நரியோ பறவைகளோ இதை கூட செய்யும். ஆனால் இந்த ஒரு வார்த்தை பகுத்தறிவு உள்ள மனிதனுக்கு சொந்தமானது. அவனால் மட்டும்தான் பகுத்து அப்படின்னா பிரித்து.